Hello friends, aloha to all my viewers. என்ன அலோகா சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்னும் நாங்கள் ஹவாயில் தான் இருக்கோம். இது எங்களோட டே 3 வீடியோ. டே 2 ஏற்கனவே நீங்கள் எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்கள் வல்கனோ நேஷ்னல் பார்க் கவர் பண்ணிவிட்டு இப்போ ஹிலோவில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். இப்போ ஹிலோவில் இருக்கிற ஹோட்டல்லேருந்து தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். எங்கள் ஹோட்டலோட காலையில் வியூ பார்த்தீங்கன்னா ஒரு 9 AMக்கு இந்த மாதிரி வியூ இருந்துச்சு. 6 AMக்கே எடுக்கணும்னு நினச்சேன். ஏன்னா 6 AMக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சன்ரைஸ் வந்து அழகாக இருந்தது. அதை எடுக்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரூம்லேருந்து செக் அவுட் பண்ணி வெளியே போக போகிறோம். இங்கே எப்போவுமே செக்இன் டைம் வந்து 3 PM, check out time வந்து 11 AM. காலையில் இப்போ நாங்கள் ஒரு 8 AM அந்த மாதிரியே செக் அவுட் பண்ணுறோம். அப்போ தான் எங்களுக்கு கரெக்டாக இன்றைக்கி ஆக்டிவிட்டீஸ்லாம் முடிச்சு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏர்போர்ட்டில் வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து ஹொனுலுக்கு ஃப்ளைட்டில் பிடிச்சி போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டு இன்றைக்கி ஃபுல்லாக சமைக்கிற வேலை எல்லாம் பண்ணி டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி போட்டோம். இப்போவும் பசங்க கொஞ்சம் அந்த தலைவாணியெல்லாம் தூக்கி போட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருக்கிற ஃப்ளவர் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். இந்த ஃப்ளவர் இந்த ரீத் மாதிரி ஒன்று வைப்போம்ல, அந்த ஃப்ளவர் இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதை நான் இங்கே இருக்கிற வால்மார்ட்டில் வாங்கினேன். அதுக்கப்புறம் இப்போ ரிசப்ஷனில் வந்து கீ ட்ராப் பண்ண வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன்லேயே ஒரு டிவி வச்சுருந்தாங்க. நாங்கள் நேற்று போனோம்ல வல்கனோ நேஷ்னல் பார்க், அதை பற்றின லைவ் அப்டேட்ஸ் இங்கே கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஃபுல்லாக புகமூட்டமாக தான் இருந்துச்சு. அது என்ன சொல்கிறது, நேற்றே நாங்கள் இதை பார்த்துருந்தோன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். புகை தான் இப்போதைக்கு இருக்குது. அந்த க்ளோ இருந்துச்சுன்னா இங்கேயே அந்த டிவியில் அந்த க்ளோ தெரியும் போல் இருக்குது. அவங்க லைவாக அங்கே கேமரா வச்சு அதை அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலோட லாபி. அதுலேருந்து பின்னாடி ஸ்விம்மிங் பூல் எல்லாம் அந்த சைடு. கீ ட்ராப் பண்ணியாச்சு. இப்போ கீ ட்ராப் பண்ணிவிட்டு இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இதுதான் எங்கள் ஹோட்டலுக்கு வெளியே இருக்கிற பெரிய ஆலமரம். இப்போ கார் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ அடுத்து நாங்கள் என்ன ஸ்பாட்டு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்காக்கா ஃபால்ஸ் இன்றைக்கி கவர் பண்ணலான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த வழியாகவே அப்படியே கொஹாலா கோஸ்ட். இப்போ நாங்கள் இருக்கிறது ஹிலோ. ஹிலோ பார்த்தீங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட்டு. அப்படியே வெஸ்ட் கோஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கொஹாலா கோஸ்ட், அதாவது நார்த் வழியாக சுற்றி அப்படியே நாங்கள் ஈஸ்ட் கோஸ்ட் கோனா ஏர்போர்ட்டுக்கு போயிடலாங்கிறது தான் எங்களோட இன்றைக்கி பிளான். அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் நார்த்தை சுற்ற போகிறோம். நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹிலோவில் நாங்கள் வந்து வல்கனோ எல்லாம் கவர் பண்ணோம். ஹிலோ சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வல்கனோஸாக இருக்கும். மௌனலாவா, கிலோவேயா, அந்த ரெண்டு வல்கனோவும் இருக்குது. மௌனலாவா பார்த்தீங்கன்னா டார்மெண்ட் ஆயிடுச்சு. கிலோவேயா தான் நம்ம பார்த்த அந்த ஆக்டிவ் வல்கனோ இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி கோஸ்ட் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த ஸ்லைடு நான் எதுக்காக போட்டேன்னா, உங்களுக்கே இப்போ ஹவாய் போகணும் அப்படின்னு தோணுச்சுன்னா எங்கெங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்லைடு போட்டேன். இங்கே வந்து மெயின் ஐலாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 8ல் வந்து 5 தான் வந்து டூரிஸ்ட் அலோவ் பண்ணுற மாதிரி ஐலாண்ட். இதில் நாங்கள் கவர் பண்ண போகிறது கைலகோனா, அப்புறமா வந்து ஒஹு. கைலகோனா தான் நம்ம வந்து கோனா, ஹிலோ அந்த ரெண்டு ஏரியாவும் கவர் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒஹு பார்த்தீங்கன்னா ஹொனுலுலு. அது வந்து இனிமேல் நெக்ஸ்ட் எபிசோட்ஸில் நம்ம கவர் பண்ண போகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவாய் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது ரொம்பவே அழகாக இருக்குது. பட் ஆனால் என்னென்னா அங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே இல்லாததுனால ரொம்ப ரிமோட்டடாக இருக்கும். அங்கே போகணுன்னா நம்ம ரொம்ப ப்ரிப்பரேஷனோடு போகணும். அங்கே பார்த்தீங்கன்னா நாப்பா வேல்யூ கோஸ்ட்டு, அப்புறம் இந்த Grand Canyon of the Pacific அப்படிங்கிற இடங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நான் வீடியோவில் பார்த்துருக்கேன். நீங்கள் வேணால் போனீங்கன்னா ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து லோனாய் அப்படின்னு ஒரு ஐலாண்ட் இருக்குது. அது ஃபுல்லாகவே வந்து லக்ஸரியஸ் ரிசார்ட்ஸ். இந்த கூகுள் கோ ஃபவுண்டர் அவங்கெல்லாம் மாதிரி ஆளுங்க தான் அங்கே வந்து நிறையா நிறையா ரிசார்ட்ஸை ஓன் பண்ணுறாங்க. அந்த ஐலாண்டே அவர் தான் ஓன் பண்ணுறாரு அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஐலாண்ட் இருக்குது மொவாயின்னு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து அதுலேயும் நிறையா பிளேசஸ் இருக்குது விசிட் பண்ணுறதுக்கு. அது வந்து ஆனால் அந்த டிவி ஷோஸ்க்கெலாம் ரொம்ப பாப்புலர் போல் இருக்குது. இங்கிலீஷ் டிவி ஷோஸ்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு தெரியாது, நான் பார்த்ததில்ல அதெல்லாம். அப்புறம் இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் கவர் பண்ணதோட ஃபஸ்ட்டு டே மேப், அப்புறம் செகண்ட் டே மேப் ரெண்டையுமே கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டே ஹிலோ ஃபுல்லாக கவர் பண்ணது. அதுக்கப்புறம் இது வந்து கொஹோலா கோஸ்ட்டு கவர் பண்ணது. இங்கே இந்தந்த பிளேசஸ் தான் நாங்கள் பார்க்க போகிறோம் மேப்பில். அதனால் அந்த மேப்பை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே டிரைவிங் தான். அடுத்த லுக் அவுட் போகிற வரைக்குமே ஃபுல்லாகவே வந்து டிரைவிங் தான் பண்ணிகிட்டு இருக்க போகிறோம். அந்த டிரைவிங்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக சீனரிஸாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த ஐலாண்டே வந்து இந்த ஐலாண்டோட ஒவ்வொரு விஷயமும் கேட்குறதுக்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஐலாண்ட் வந்து அவ்வளோ ஃபுல்லாகவே சுற்றி வந்து இயற்கை வளங்களும் அதுவுமா தான் ஃபுல்லாக இருக்குது. இந்த வல்கனோ தான் இவ்வளோ பெரிய ஐலாண்டை உருவாக்கிச்சு அப்படின்னு நினச்சி பார்க்கும்போதே வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஆச்சரியமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த வல்கனோவை வந்து அவ்வளோ ஒரு சேக்ரெட் பிளேஸாக வந்து பார்க்குறாங்க. அதை கடவுள் மாதிரி பார்க்குறாங்க அப்படிங்கிறதே நம்மளுக்கு கேட்கும்போது வித்தியாசமாக இருக்கும். அந்த காட் வந்து பீலே அப்படிங்கிற காட் வந்து அவங்கள பற்றி நிறைய இடத்துல ரெஃபரன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அவங்க தான் வந்து இந்த வல்கனோ கொடுத்து அவங்க இந்த நிலப்பரப்பை வந்து இவ்வளோ பெருசாக்கி இவங்களுக்காக கொடுத்துருக்கிறதா சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஐலாண்ட் ஃபுல்லாகவே ரொம்ப பசுமையாக இருக்கும். இவ்வளோ வல்கனோ இருக்கே அதனால ரொம்ப காஞ்சி போய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இருக்காது. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாப் அக்காக்கா ஃபால்ஸ் வந்துட்டோம். இந்த அக்காக்கா ஃபால்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் தான் டிரைவ். ஒரு 20 மினிட்ஸ் டிரைவ்லேயே அக்காக்கா ஃபால்ஸ் வந்துருச்சு நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேருந்து. இப்போ இந்த அக்காக்கா ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோனா ஒரு 0.6 மைல் அளவுக்கு வந்து ட்ரையல் நடக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ட்ரையல்லாம் இல்லை, ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு இந்த ட்ரையல் வந்து. ஆனால் பார்த்தீங்கன்னா ட்ரையலுக்குள்ளே நடக்கிற ஃபுல் தூரமும் வந்து ஃபுல்லாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ வந்து பச்சை தான், அவ்வளோ பசுமையாக இருந்துச்சு. அது இப்படி ஒரு ட்ரையல் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. நாங்கள் ஃபுல்லாக ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே வந்து பெரிய காட்டுக்குள்ளே வந்து அப்படியே ட்ரையல் நடந்து போகிற மாதிரி சுற்றி நம்மளை சுற்றி நான் இந்த மாதிரியெல்லாம் நான் சினிமாவில் பார்க்கும்போது கூட இங்கிலீஷ் படத்துலலாம் பார்க்கும்போது கூட நினப்பேன் வந்து இதெல்லாம் வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக்கில் செஞ்சுருக்காங்க போல இருக்கு அந்த இலையெல்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ பச்சையாக தெரியும் எனக்கு பார்க்க, அவ்வளோ பச்சையாக இருந்துச்சு. அந்த ட்ரையல் ஃபுல்லாகவே பார்க்க அழகாக இருந்துச்சு. மூங்கில் இருந்தது, உள்ளே வந்து அப்படியே ஏதோ அமேசான் காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி வேறு லைட்டாக அப்படியே மழை பெஞ்ச மாதிரியே இருந்துச்சு. ஆனால் ரொம்பலாம் மழை எதுவுமே பெய்யலை நாங்கள் இருக்கும்போது. ஆனால் அப்படியே மழை பெஞ்சால் எப்படி அப்படியே பச்சை பசேல்னு இருக்குமோ அந்த மாதிரி பச்சை பசேல்னு இருந்துச்சு. அவ்வளோ வாழை மரம், என்னென்ன மரம்னே எனக்கு சொல்ல தெரில, அவ்வளோ மரம், மூங்கில், வாழை மரம், இதெல்லாம் நான் வந்து பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சுது. மற்றதெல்லாம் வந்து எனக்கு என்னென்ன மரம் இருக்குன்னு கூட சொல்ல தெரில, அவ்வளோ மரங்கள். சுற்றி வந்து இந்த ஃபர்ன்ஸ் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக நடந்து போகிற வழியில் இந்த மாதிரி குட்டி குட்டி அருவியெல்லாம் வேறு விழுந்துட்டு இருந்துச்சு. அங்கங்கே சின்ன சின்ன நீர்வீழ்ச்சி. அதை தாண்டி போனால் அந்த பெரிய அக்காக்கா ஃபால்ஸுங்கிற அந்த பெரிய நீர்வீழ்ச்சி இருந்துச்சு. இந்த ஃபுல் ட்ரையல் நடக்கிறதே ஒரு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃபால்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த ட்ரையலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுதான் வந்து அந்த அக்காக்கா நீர்வீழ்ச்சி. அந்த அக்காக்கா நீர்வீழ்ச்சிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப அடி உயரமானது. அதுலேருந்து அது மேலேருந்து கீழே விழுறது வந்து பார்க்க ரொம்ப அப்படியே பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. என்னால் கீழே வரைக்கும் எடுக்க முடியல. அது விழுற அந்த டவுனில் வந்து எடுக்க முடியலை. என்கிட்ட ட்ரோன்லாம் எதுவும் இல்லை, அதனால் அது வரைக்கும் எடுக்க முடியல. நான் முடிஞ்ச வரைக்கும் என் கண்ணால் பார்த்ததை வந்து உங்களுக்கு அப்படியே வந்து கேமராவில் எடுத்து கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் அந்தளவுக்கு கண்டிப்பாக செய்ய முடியாது. ஏன்னா கண்ணால் பார்க்குறதுங்கிறது எப்போவுமே வந்து ரொம்பவும் அழகாகவும் ரொம்ப இதாக தெரியும் எனக்கு. அதுக்கப்புறம் அதை கேமராக்குள்ளே பார்க்கும்போது அதோட டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டோம். அடுத்த ஸ்பாட்டை வந்து பார்த்திங்கன்னா வைப்பியோ வேலி லுக் அவுட் அப்படின்ற ஒரு கொஹலா கோஸ்டில் ஒரு பிளேஸுக்கு போக போகிறோம். அந்த பிளேஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் உங்களுக்கும் அதை காட்டுறேன். நீங்கள் இப்போ அது போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு சின்ன சின்ன கிராமம் மாதிரி ஃபார்மிங் தான் அங்கே அவங்களோட மெயின் தொழிலாக இருக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஃபார்ம் ஸ்டாண்டு ஃபார்ம் ஸ்டாண்டுன்னு போட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ட்ராபிக்கல் ஃப்ரூட்ஸ்லாம் கிடைக்கிது. இந்த ஊரில் நான் வந்து இது வரைக்கும் ட்ராபிக்கல் ஃப்ரூட்ஸு இவ்வளோ கிடச்சி பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் நாங்கள் கூட ஒரு ஃபார்ம் ஸ்டாண்டில் நிப்பாட்டினோம். இந்த ஃபார்ம் ஸ்டாண்ட் பார்த்தீங்கனாலே ரொம்ப அழகாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் இளநீர் கிடைக்கிது. அதுக்கப்புறம் அன்னாச்சி பழம், வாழைப்பழம். வாழைப்பழம் இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அன்னாச்சி பழம், அப்புறம் வந்து மாம்பழம் வந்து நான் அதிகமாக பார்க்கல. ஆனால் மாம்பழம் வந்து இருக்குது, ஆனால் எப்படி இருக்கும்னு தெரில. ஆனால் இந்த எங்கேயுமே வந்து எங்கே பார்த்தாலும் இந்த ட்ராபிக்கல் ஃப்ரூட்ஸுன்னு சொல்லிட்டு அந்த மங்குஸ்தான், ரம்டன் அந்த மாதிரி பழங்கள் எல்லாமே எல்லா இடத்துலையும் இந்த ஃபார்ம் ஸ்டாண்டில் வச்சுருக்காங்க. இப்போது நாங்கள் அதெல்லாம் ட்ராவல் பண்ணி தாண்டி வைப்பியோ வேல்யூ லுக் அவுட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் வைப்பியோ வேலி லுக் அவுட். பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
அப்படியே ஒரு கடலுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளத்தாக்கு, 2 மலை, அதுக்கு நடுவில் ஒரு பள்ளத்தாக்கு. பார்க்கவே வந்து அப்படியே நாங்கள் இந்த சைடு மலையிலேருந்து அதை பார்க்குறோம், அந்த சைடு இன்னொரு மலை இருக்குது பாருங்கள். நடுவில் இருக்கிற அந்த பள்ளத்தாக்குல தான் வந்து ஒரு பெரிய கிராமம் இருந்திருக்கு. அங்கே என்ன ஹிஸ்ட்ரி எழுதி போட்டிருந்தாங்கன்னா, அந்த கிராமம் வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி வந்து வந்த ஒரு பெரிய டைடல் வேவ்னால், அதாவது பெரிய அலையினால் வந்து அது அந்த கிராமமே அழிஞ்சு போச்சு. அதனால் அதை பற்றின ஹிஸ்ட்ரி எல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த கிராமம் எப்படியெல்லாம் அழிஞ்சுது, அதுக்கப்புறம் வந்து நிறையா யூரோப்பியர்கள் கொண்டு வந்த நிறைய வியாதியினால் அழிஞ்சிருக்கு, இப்படி அவங்கள நிறைய பேர் உள்ளே வந்து அழிச்சிட்டாங்கங்கிற மாதிரி எப்போயுமே எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. உள்ளே வாங்க, பாருங்க, போங்க, ஆனால் எங்களை எதுவும் வந்து எங்களோட எந்த ஒரு இதையும் வந்து மாற்றாதீங்க, எங்களோட எந்த ஒரு கல்ச்சரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. அங்கே இருக்கிற கடலை கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தப்போ நிறைய டால்ஃபின்ஸ்லாம் அங்கே குதிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் என்னால் ஃபோனில் எவ்வளோ தான் ஜூம் பண்ணாலும் இந்த அளவுக்கு தான் கேப்சர் பண்ண முடிஞ்சிச்சு. ஆனால் நேரில் பார்க்கும்போது அந்த டால்ஃபின்ஸ்லாம் குதிக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சிட்டு இருந்தது. இன்னும் இந்த மாதிரியான கிராமங்களில் ஹவாயன் மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்கள பல இனத்தவரோட வருகைகள் வந்து அவங்களோட இனங்களை அழிச்சிருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் பேர் அவங்கள வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களாம் இந்த மாதிரி இடத்துல ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு அது ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஃபார்மிங் தான் அவங்களோட தொழிலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ அங்கேருந்து கிளம்பி அடுத்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டுருக்கோம். அடுத்தது ஒரு பீச் போயிட்டு அதோட ஏர்போர்ட்டுக்கு போயிடலாம் அப்படின்றது எங்களோட பிளான். நாங்கள் இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2-3 ஸ்பாட்டு பார்க்கலாம், இன்னும் 2 வேலி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் அதெல்லாம் பார்க்குறதுக்கு டைம் இல்லை. அதனால் வந்து சரி பசங்களுக்கு பீச்சுனால் ரொம்ப பிடிக்கும், பீச்சு கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆர்வமாக இருந்ததுனால அதுக்கு மேலே அவங்கள ஏமாற்ற வேண்டாம். 2 நாள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அவங்கள எதுக்கும் பீச்சுக்கெலாம் கூட்டிகிட்டு போகல. ஏன்னா நாங்கள் ஹவாய் வர்றதுக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட பல தடவை சொல்லியிருந்தோம், பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், அங்கெல்லாம் வந்து டெம்பரேச்சர் ரொம்ப நல்லா இருக்கும், அதனால் பீச்சுக்கு கண்டிப்பாக போகிறோன்னு. ஏன்னா பாஸ்டனுக்கு இதுக்கப்புறம் நாங்கள் போனதுக்கப்புறம் எங்கள் ஸ்னோவை தான் நாங்கள் அனுபவிக்கணும். அதனால் பீச்சுக்கு அவங்கள கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லியிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அன்னைக்கு டே வந்து அந்த ஹிலோலேருந்து கிளம்புன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 95 ஃபாரன்ஹீட் அளவுக்கு இருந்துச்சு. அதாவது நம்மளோட டெம்பரேச்சர் அளவுக்கு பார்த்தா அது வந்து 25, 26 அந்த மாதிரி செல்சியஸில். அதனால் வந்து அது அன்றைக்கி ரொம்ப வந்து ஹாட்டாக இருந்தது. அப்படியே வெயில், அதுவும் மத்தியான வெயிலில் பார்த்திங்கன்னா அப்படியே மண்டையை பொளக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு வெயில் அடிச்சுது. அதனால் நாங்கள் வந்து சரி இன்றைக்கி பீச்சுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னாடி பீச் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம். அப்போ அந்த போகிற வழியில் ஹப்புனா பீச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீச் இருந்துச்சு. இந்த போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடல், கடல் மேலே நிறைய பேர் சர்ஃபிங்லாம் பண்ணிக்கிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மௌனக்கியா அப்படிங்கிற வல்கனோ வந்து ஒரு பக்கம் தெரிஞ்சுட்டு, அந்த வல்கனோவோட குழம்பெல்லாம் வந்து பரவி அப்படியே ஒரு கருப்பு கலரில் பரவின மாதிரி ஒரு தரை ஃபுல்லாகவே கருப்பு கலரில் அப்படியே படர்ந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மரங்கள்லாம் நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது எல்லாமே நம்ம ஊரில் இருக்கிற அந்த கருவேல மரங்கள் தான். அந்தையே இங்கேயும் பார்க்கவும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இங்கேயும் இந்த பீச்சில் ஃபுல்லாக நிறையா இருந்துச்சு அந்த மரம். இப்போ இந்த பீச்சுக்கு ஒரு வழியாக வந்துட்டோம். பசங்க ரொம்ப ஆர்வமாக வேகமாக போயிட்டுருக்குறாங்க. ஏன்னா வெயில் வேற பயங்கரமாக இருந்துச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்ச நேரம் பீச்சில் விட்டா சந்தோஷமாக விளையாடிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் நாங்கள் பீச்சில் தான் இருந்தோம். ஆனால் என்ன, அதுக்கு மேலே வெயிலில் இருக்கவே முடியலை. நான் தண்ணிக்குள்ளெல்லாம் போகலை, நான் வெளியே தான் உட்காந்துட்டு இருந்தேன். பசங்க மட்டும் அவங்க அப்பா கூட போய் குளிச்சுட்டு இருந்தாங்க. நான் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே அலையை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அதுவே பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அந்த என்ன சொல்கிறது, ப்ளூ கலரில் இருக்கிற தண்ணியை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த அலையோட சத்தம் அதெல்லாம் கேட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். இப்போ பசங்கள்லாம் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து திரும்ப கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் கருங்கோழி அதுவுமா இருக்குது. இங்கே வந்து டால்ஃபினுக்காக ஒரு நோட் எழுதி போட்டிருந்தாங்க. டால்ஃபின்ஸ்லாம் வந்து நைட்டெல்லாம் வேட்டையாடிட்டு இந்த மாதிரி மத்தியான வேளையில தான் நல்லா தூங்கிட்டு இருக்கும், அது பக்கத்தில் ஸ்விம் பண்ணாதீங்க, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எழுதி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ பாருங்கள், போகிற வழியெல்லாம் இப்போ நான் வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன். அந்த அந்த அங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா, அதுதான் அந்த மௌனலாவா அப்படிங்கிற வல்கனோ. அந்த வல்கனோலேருந்து வந்த குழம்புகள் தான் இங்கே ஃபுல்லாக வந்து கருப்பு கலரில் கொட்டி கிடக்கிற இந்த மணல் மேடு மாதிரி இருக்கிற எல்லா இடமுமே அந்த குழம்புகள் தான். இது வந்து அந்த ஏர்போர்ட் போகிற வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்குது. கோனா வரைக்குமே வந்து இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 40 நிமிஷம் டிரைவில் போயிட்டுருக்கோம். அது ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் இருந்துச்சு. நேற்று ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அவர் அந்த ரேஞ்சர் வந்து எங்களுக்கு வந்து அவங்க அந்த சனிக்கிழமை வந்து அந்த எரிமலை குழம்பு தான அந்த வீடியோவை எங்களுக்கு காட்டினாரு. அந்த எரிமலை குழம்பு வந்து வர்ற வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படியே அதை வந்து ஒரு ஜியாலஜிஸ்ட் வந்து கேமரா வச்சு எடுத்திருக்காங்க. அவங்க 2 கேமரா வச்சுருந்துருக்காங்க. அதில் ஒரு கேமராவில் அது அப்படியே வந்து அவங்க பக்கம் வரைக்கும் வந்து அப்படியே இது பண்ணுது. அவங்க எல்லாம் அப்படியே ஓடி போய் தள்ளி போகிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருந்துச்சு. இன்னொரு கேமரா மேலே அது விழுந்து அந்த கேமராவையே டேமேஜ் பண்ணிடுச்சு போல இருக்கு. அந்த வீடியோ அவர் காட்டினாரு. சரி, அந்த வீடியோ தருவாருன்னு நினச்சேன், அவர் தரல.
இப்போ நாங்கள் இன்னொரு ஒரு பீச்சுக்கு வந்தோம். சும்மா வந்து கீ ஹோல் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்தோம். அது வந்து கடைசியாக ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 30 மினிட்ஸ் டைம் இருந்துச்சு. அதனால் சும்மா அங்கே பார்க்கலான்னு வந்தோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த எரிமலை குழம்புகளால் ஆன அந்த இது மணல் மேடு மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஃபுல்லாக பீச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியா மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து ஷ்ரிம்ப்பு, அப்புறம் அதாவது நம்ம இறால், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற ஃபிஷ்ஷு எல்லாத்துலேருந்தும் ஏதோ அதை வந்து அனுப்புகிற அந்த மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த மாதிரியான இடங்கள் தான் இங்கே இருந்துச்சு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ ரெண்டல் காரை விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போனோம். பக்கத்துலேயே ஏர்போர்ட்டுக்குள்ளே தான் ரெண்டல் கார் சென்டர் இருக்குது. அங்கே போய் நம்ம வந்து காரை விட்டுட்டோன்னா அவங்க வந்து அதை எடுத்துக்குவாங்க. அதுக்கு முன்னாடி விடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பெட்ரோல் போட்டு கொடுத்துட்டு தான் போகணும். ஏன்னா ஃபுல்லாக கொடுத்தாங்கன்னா நம்ம ஃபுல் டேங்க் கொடுக்கணும். இல்லைன்னா மொதல் அவங்கக்கிட்ட ரெண்டல் கார் புக் பண்ணும்போதே வந்து பெட்ரோல் வந்து அவங்க இதில் டிக் பண்ணணும். நாங்கள் வந்து அவங்க இதில் டிக் பண்ணால் கொஞ்சம் ஒரு $2 எக்ஸ்ட்ரா அவங்க போடுவாங்க. அதனால் நாங்கள் வந்து நாங்களே போட்டு கொடுத்துட்றோம் ஃபுல் டேங்க் அப்படின்னு சொன்னதுனால இப்போ ஃபுல் டேங்க் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட போய் கொடுத்துருவோம். ரெண்டல் காரை விட்டதுக்கப்புறம் அந்த ரெண்டல் கார் ப்ளேஸ்லேருந்தே நம்மளுக்கு ஷட்டில் இருக்கும். அந்த ஷட்டிலை பிடிச்சி நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட வேண்டியதுதான். இப்போ நாங்கள் ரெண்டல் காரை கொண்டு வந்து விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஃப்ளைட் ஏறுற இடத்துக்கு ஷட்டில் பிடிச்சி வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் வந்து ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட் ரொம்ப வித்தியாசமான ஏர்போர்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஓப்பனாகவே நம்ம செக்யூரிட்டி செக்கெல்லாம் வந்து இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. மற்ற ஏர்போர்ட்லலாம் உள்ள வரைக்கும் பார்க்கவே முடியாது. இங்கே செக்யூரிட்டி செக்கு எல்லாமே வந்து வெளியிலேருந்து இப்படி பார்த்தாலே எல்லாம் ஓப்பனாக இருக்குது. கிளாஸே கிடையாது எதுக்குமே, எல்லாமே அப்படியே ஓப்பனாக இருக்குது. இப்போ செக்யூரிட்டி செக் வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே முடிஞ்சிருச்சு. ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. அதனால செக்யூரிட்டி செக்கை முடிச்சுட்டு ஏர்போர்ட்டுக்குள்ளேயே வந்துட்டோம். ஏர்போர்ட்டுக்குள்ளே நாங்களே ரொம்ப கடைசியாக லாஸ்ட் மினிட்டாக தான் வந்தோம் ஏர்போர்ட்டுக்குள்ளே. ஏன்னா நாங்கள் வந்து 1 ஹவர் இருக்கும்னு நினச்சோம். கடைசியில் ரெண்டல் கார் ஷட்டில் வர கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து கடகடன்னு வந்தோம் பார்த்தா. ஆனால் ஃப்ளைட்டு வந்து 5:30 ஃப்ளைட்டு. ஆனால் 5:15 வரைக்குமே ஃப்ளைட் எடுக்கவே இல்லை. அதனால் சும்மா ஏர்போர்ட்டை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டெர்மினல். நாங்கள் போக வேண்டிய ஃப்ளைட்டு அங்கே தான் நிற்கிது. எங்கள் ஃப்ளைட் இன்னும் இங்கே வந்து நிற்கல. அதனால் இன்னும் போர்டிங் ஸ்டார்ட் பண்ணல. 5:30 ஃப்ளைட்டுக்கு இன்னும் 5:15க்கு வந்து போர்டிங்கே ஸ்டார்ட் பண்ணல. இங்கே கூட ஒரு கதை எழுதி போட்டிருந்துச்சு. அந்த வல்கனோ காடு ஃபீலேங்கிறவங்க வந்து 2 சிஸ்டர் கிட்ட போய் பசிக்குதுன்னு சொன்னப்போ வந்து அதில் ஒரு சிஸ்டர் அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துருக்காங்க, இன்னொருத்தவங்க கொடுக்கல. அந்த சாப்பிட கொடுத்தவங்களுக்கு அவங்க வந்து வல்கனோவோட ஃப்ளோ வந்து எந்த பக்கம் இருக்கும், எங்கே நீ சேஃபாக வாழலாம் அப்படின்ற ட்ரிக்கை சொல்லி கொடுத்ததாகவும் அப்படி ஒரு கதை அங்கனக்குள்ளே உட்காந்துருக்கிற இடத்துல எழுதி போட்டிருந்துச்சு. அதனால தான் அதை நான் சொல்லலாம்னு நினச்சேன். இப்போ நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் ஏறிட்டோம். இதுதான் அந்த ஹோல் ஏர்போர்ட்டு. இங்கே ஃப்ளைட்டில் ஏறி ஃப்ளைட்டை போர்ட் பண்ண போகிறோம். இதுதான் நாங்கள் போக போகிற ஹவாயன் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டு.
ஒன்றும் இல்லை, கரெக்டாக 45 மினிட்ஸ் ட்ராவல் தான். ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன ட்ரிங்க்லாம் கொடுத்தாங்க. அதுலேயே டக்குன்னு வந்துருச்சு. போய் உட்காந்த மாதிரி இருந்துச்சு. உடனேவே வந்து திடீர்னு ஒஹு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒஹுங்கிறது ஹொனோலுலு ஏர்போர்ட்டு. அது அதுக்குள்ளேயுமே சீக்கிரமே வந்துருச்சு. இப்போ ஃப்ளைட்டில் ஏறிட்டோம். ஃப்ளைட்டில் இருந்தால் இந்த குவாவா ட்ரிங்க்கு தான் கொடுத்தாங்க. குவாவா ஆரஞ்சு அப்புறம் பேஷன் ஃப்ரூட்டு எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்கு தான் கொடுத்தாங்க. அந்த ட்ரிங்க்கை வாங்கி நாங்கள் பொறுமையாக குடிச்சிட்டே அப்படியே பேசிகிட்டே இருக்கிறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயுமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இப்போ வந்து ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட எங்களுக்கு பார்க்க வந்து 45 மினிட்ஸ் ஃப்ளைட்டுன்னு சொல்லியிருந்தாலும் 30 மினிட்ஸ் தான் ஃப்ளைட்டோட ஃப்ளைட் டைம் மாதிரியே இருந்தது. போய் உட்காந்தோம். அதுக்கப்புறம் அந்த ட்ரிங்க் கொடுத்தாங்க, குடித்தோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட்லேருந்து இறங்கிட்டோம். ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஃப்ளைட்டாக இருந்துச்சு. ஆனால் பாதி சீட்டு வந்து ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து இறங்கிட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா ஹொனோலுலு ஏர்போர்ட். ஒஹு அப்படிங்கிற ஐலாண்டுக்கு வந்துட்டோம், ரெண்டாவது ஐலாண்டுக்கு. அடுத்து எங்களோட ஹவாய் பயணத்தை மீண்டும் தொடர்றதுக்கு அடுத்த ஐலாண்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிற ஹோட்டல்லலாம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு வந்து $40 அந்த மாதிரி கேட்டாங்க. அதனால் மொதல் நாள் நைட்டே நாங்கள் ரெண்டல் கார் எடுக்கலை, காலையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷட்டில் பிடிச்சி, ஹோட்டலோட ஷட்டில் பிடிச்சி ஹோட்டலுக்கே வந்துட்டோம். அவங்க ஃபஸ்ட்டு புக் பண்ணுறப்ப ஷட்டில் இருக்குது அப்படின்னு எதுவும் சொல்லலை. ஆனால் அங்கே போய் கேட்டப்போ இந்த ஷட்டில் வந்து ஃப்ரீ தான், ஹோட்டல் வரைக்கும் போகுது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்தோடனே கரெக்டாக அது வந்தது. கடகடன்னு ஏறி இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பெரிய க்யூ நின்றுச்சு. ஆனால் செக்இன் பண்ணுறதுக்கு இந்த க்யூவில் வெயிட் பண்ணி ஒரு வழியாக செக்இன் பண்ணிட்டோம். இந்த ஹோட்டல் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஹோட்டல் தான். $150 அந்த மாதிரி வந்துச்சு. ஆனால் $150க்கு அதுக்கு இருந்த அங்கே இருந்த ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எப்போவுமே நாங்கள் வந்து ஒரு 80 90 அந்த மாதிரி தான் ஹோட்டலுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவோம். இந்த தடவை தான் வந்து அந்த 150 அந்த மார்க்கில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து ரெண்டல் கார் ஏன் எடுக்கலைன்னா பெர் டே வந்து பார்க்கிங் சார்ஜ் வந்து $40 போடுறாங்க இந்த ஹோட்டலில். அதனால வந்து நாங்கள் வந்து ரெண்டல் கார் எடுத்தால் பெர் நைட் வந்து $40 பே பண்ணுமே பார்க் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட் எடுக்க வேணாம், காலையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ நைட்டு ஒரு வழியாக ரூமுக்கு வந்துட்டோம். ரூம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு ரூமு. எல்லா ஹோட்டலுமே இங்கே நீட்டாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரொம்ப மழையாக இருக்கிற ஏரியாவில் ஹோட்டல் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா நாங்கள் ஃப்ளோரிடாவில் ஒரு தடவை ஹோட்டல் எடுத்தப்போ ரொம்ப ஸ்மெல்லாகவும் இதுக்கும் வந்து அதுவும் $150 அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப ஸ்மெல்லாக அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இங்கே மற்ற இடம்லாம் நல்லாயிருக்கும், இந்த மழை இருக்கிற ஊர்லலாம் வந்து அந்த ஹோட்டலில் வந்து ஈரப்பதம் வந்துடும். இப்போது நைட்டு ஒரு வழியாக ஹோட்டலில் செக்இன் பண்ணி திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு நைட்டு டின்னர் நாங்கள் இன்னும் சாப்பிடல. அதனால் சரின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளேயே இருக்கிற அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்துட்டோம். வெளியே இப்போ போகணுன்னா டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு அங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷோலாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அங்கே டெய்லியும் வந்து இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஹோட்டல்ஸுக்குள்ளே இருக்கிற ரெஸ்டாரண்ட் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். அதனால் நாங்கள் ஒரு வழியாக பார்த்து கிராப் ஃப்ரைட் ரைஸும் ஒரு ஜூஸும் ஆர்டர் பண்ணிட்டோம். அந்த கிராப் ஃப்ரைட் ரைஸை எங்களுக்கு கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா ஒரு ரோபோ தான் கொண்டு வந்துச்சு. ஒரு வழியாக இங்கே டின்னரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமில் போய் படுத்து தூங்கிட்டோம். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்தது ஹொனோலுலுல எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.